அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். லக்ஷ்மி கடாட்சத்தை பெறுவதற்கு நாம் வீட்டில் என்னெல்லாம் செய்தால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும் அப்படின்றத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். பொதுவாக வீடுகளில் கோதுமை என்பது அரைப்போம். முன்காலங்களில் எல்லாம் வீட்டில் கோதுமையை வந்து அரைப்பாங்க, ரேஷனில் போடுவாங்க. அதை வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு கோதுமையை அரைப்பாங்க. அப்படி இல்லைன்னா கடைகளில் கோதுமையை வாங்கிட்டு வந்து அதை நல்லா சுத்தப்படுத்தி நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு அதற்கு பிறகு அதை வந்து அரைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பாதி பேர், என்ன கேட்டால் முக்கால்வாசி பேர் இந்த கோதுமையை அரைப்பதே கிடையாது. பேக்கெட்டாக கடைகளில் விற்கிது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடையிலேருந்து பேக்கெட்டை வாங்கிட்டு வந்து அப்படியே சப்பாத்தி செய்வது அல்லது கோதுமை தோசை அல்லது பூரி இந்த மாதிரி எல்லாம் செய்துக்கிறாங்க. எது சிறப்பு அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம கோதுமையை வாங்கிட்டு வந்து அரைப்பது தான் சிறந்தது. கோதுமை அரைப்பது என்ன சிறந்தது அப்படின்னு கேட்டால் இதிலேயும் லக்ஷ்மி தத்துவம் என்பது அடங்கியிருக்கு. நம்முடைய சேனலில் இதற்கு முன்பாகவே ஒரு 2 பதிவோ ஒரு பதிவோ வந்து கொடுத்துருக்குறேன், சில பொருட்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்ன பொருள் அப்படின்னு அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தா தெரியும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்படுபவர்கள் அதையும் பார்த்து செய்யுங்கள். ஆனால் அது கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம். அதிகம் அப்படின்னா ஒரு 2-3 பொருளை வந்து கலக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை பெறுவதற்கு நாம் ஒரே ஒரு பொருள் தான் இதில் வந்து சேர்க்க போகிறோம். கோதுமையை அரைக்கும் போது துளசி இலைகள், பச்சையாக துளசி இலைகளை வந்து பறித்து கொஞ்சம் நிழல்லையே காய வச்சுடுங்க. ஒரு தட்டில் போட்டுட்டு ஒரு ஓரமாக வச்சு அது காஞ்சிடும். அதை போட்டுட்டு நீங்கள் கோதுமையை அரைத்து அந்த மாவு வந்து வீட்டில் இருந்தாலோ அல்லது வந்து நாம் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி இந்த மாதிரி பொருட்களுக்கு அது இந்த மாதிரி செய்வதற்கு நாம் பயன்படுத்தி கொண்டால் ரொம்ப சிறந்தது. அதனால் கோதுமையை நீங்கள் கடையில் வாங்கிறத விட இந்த மாதிரி அரைக்கும் போது துளசியை சேர்த்து அரைப்பது சிறந்தது. இப்போ வந்து ஒவ்வொரு பதிவிலேயும் நாம் வந்து ஒவ்வொரு சில சில விஷயங்களை வந்து பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் வீடு அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் சில பொருட்கள் வந்து நிச்சயமாக இருக்கணும். அதில் ரொம்ப முக்கியமானது வீட்டில் ஏதாவது ஒரு மாவு வந்து நிச்சயமாக இருக்கணும். இது வந்து லக்ஷ்மிகரத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். என்ன மாவு இருக்கலாம், என்ன மாவு இருந்தது முன்காலங்கள் அப்படின்னு கேட்டால் எல்லார் வீட்டிலேயும் அரிசி மாவு என்பது இருந்தது. அதே மாதிரி நாம் கூட அரிசி மாவு எல்லாமே வந்து அரிசி மாவு, கோதுமை மாவு, கம்பு மாவு, கேழ்வரகு மாவு இப்படி எல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னாலும் அரிசி மாவாவது வீட்டில் இருக்கிற மாதிரி நாம் பார்த்துக்கணும். அந்த அரிசி மாவு இருந்தால் அதால் கோலம் போடுவது, நிறைய பதிவுகளில் நாம் மாவிளக்கு செய்ய சொல்கிறோம். அந்த மாவிளக்கு செய்துக்கலாம். நல்லா கழுவி வெயிலில் ஆற வச்சு மாவை அரைச்சிங்க அப்படின்னா புழுவே வந்து பிடிக்காது. அந்த மாவாலேயே நம்ம வந்து கொழுக்கட்டை செய்துக்கலாம், அப்புறம் வந்து இடியாப்பம் செய்துக்கலாம். இந்த மாதிரி சமையலுக்கு நாம் பயன்படுத்திக்கலாம். அந்த மாவு எப்பொழுதும் வீட்டில் ஸ்டாக் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அது ஆறா மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் தயார் பண்ணி வீட்டில் வச்சுக்கோங்க. அப்போது அந்த கோதுமை மாவு அரைக்கும் போது இந்த துளசி இலைகளை போட்டு அரைங்க. அதே சமயத்தில் இந்த அரிசி மாவு வீட்டில் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நாம் வந்து லக்ஷ்மிகரத்தை பெறுவதற்கு உண்டான விஷயங்களை இந்த பதிவில் பார்க்குறோம். அதில் ஒரு பாகம், அதாவது ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களை பார்ப்போம். அதில் அரிசி மாவு வீட்டில் இருந்தால் அது லக்ஷ்மிகரத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பச்சரிசி மாவு வந்து வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து துளசி இலைகள் போட்டு கோதுமையை அரைச்சி வீட்டில் வச்சுக்கோங்க. அடுத்து கருப்பு உட்டி. உட்டி அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முன்காலங்களெல்லாம் வீட்டில் உட்டி அப்படின்றது இருக்கும். இந்த மோரை தூக்கிட்டு போயிட்டு அந்த உட்டியில் வந்து வைப்பாங்க. நமக்கெல்லாம் தெரிந்தது என்ன அப்படின்னா, உட்டி அப்படின்னா கிருஷ்ணர் தான் நமக்கு ஞாபகம் வரும். வெண்ணெய் வந்து அந்த காலத்தில் வச்சுருப்பாங்க. அதை வந்து அவர் திருடி சாப்பிடுவார் அப்படின்ற ஞாபகம் நமக்கு வரும். வீடுகளிலேயும் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா உட்டி அப்படின்றது வந்து இருக்கும். யார் வீட்டில் எல்லாம் இருந்தது, யாருக்கெல்லாம் அந்த ஞாபகம் இருக்குது, அதாவது உங்கள் தாத்தா பாட்டி வீட்டில் இருந்திருக்கலாம், உங்கள் வீட்லேயும் முன் காலத்தில் இருந்திருக்கலாம். யாருக்கெல்லாம் அந்த ஞாபகம் உண்டு என்பதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கிருஷ்ண ஜெயந்தி அப்போ உட்டி அடிப்பாங்க இல்லையா, இதெல்லாம் நமக்கு ஞாபகமாக இருக்கும். ஆனால் வீட்டில் வந்து உட்டி அப்படின்றது இருக்கும். மோர் வந்து அதில் வைப்பாங்க. அந்த மாதிரி உட்டியை வந்து வீட்டில் நாம் சமையல் அறையில் கருப்பு உட்டியை வந்து வாங்கி மாட்டுவது சிறந்தது. இப்படி நான் சொன்ன உடனே நிறைய கடைகளில் இது ஒரு வியாபாரமாகவே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய பொருட்களை இப்போ ரொம்ப வியாபார நோக்கோடு பண்ணுறாங்க. அதை எல்லார்கிட்டையும் சொல்லி மக்களுக்கு சொல்ல சொல்கிறாங்க. இதெல்லாம் நாம் சொல்லணும் அப்படின்னாலே பயமாக இருக்குது நமக்கு. ஏன்னா எல்லாமே ஒரு வியாபாரமாக போச்சு. ஒரு உட்டி இருந்ததுன்னா வாங்கி சமையல் ரூமில் மாட்டி வைங்க. இது வந்து லக்ஷ்மிகரத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், சர்க்கரை. சர்க்கரையை வந்து எறும்புகளுக்கு போடுவாங்க. இது வந்து சனி தோஷத்தை நீக்கும் அப்படின்னு. ஆனால் இப்போ சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா சர்க்கரை. அடுத்து வந்து இந்த காய்ந்த கொப்பரை இருக்கு இல்லையா, தேங்காய் கொப்பரை, அது அதனுடைய பொடி. அடுத்து அதாவது பேரிச்சம்பழம், காய்ந்த பேரிச்சம்பழம், இந்த மூன்றையும் பொடியாக்கி எறும்புகளுக்கு போட்டால் அது நமக்கு லக்ஷ்மிகரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆலமரத்தில் இருக்கக்கூடிய இலைகள், 5 இலைகளை வந்து பறிச்சுட்டு வந்து, சாரி 5 கிடையாது, 6 இலைகள். சுக்கிர பகவான் 6 அப்படின்னா அதனால் 6 இலைகளை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை, நாளைய தினம் கூட செய்யலாம், பறிச்சுட்டு வந்து அதில் சொஸ்திக்க போட்டு, அதாவது மஞ்சளில் தண்ணீர் கலந்து சொஸ்திக்க போட்டு பூஜை அறையில் அப்படியே வைக்கலாம். அது வந்து ரொம்ப காய்ந்த நிலை வரும்போது அதை மாற்றிட்டு கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் ஒரு வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இப்போ நம்ம திரி செய்கிறோம் இல்லையா, அந்த திரி பத்தி, அதாவது பஞ்சு அப்படின்னு இந்த பஞ்சு செடின்னே அப்படி இருக்கும், ஜட பஞ்சு செடி அப்படின்னு. அதனுடைய விதைகள் வந்து ஜட மாதிரி பின்னல் மாதிரி இருக்கும். அந்த விதைகள், அந்த விதைகள் இருக்கும் இல்லையா, பின்னல் மாதிரி, அதை சுற்றி வெண்மை நிறத்தில் பஞ்சு இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பஞ்சை வந்து கொண்டு வந்து அதில் நல்லா மஞ்சளை வந்து பூசிட்டு, அதை வந்து நாம் அதற்கு மேலே நல்லா மஞ்சள் பூசிட்டு அந்த பஞ்சோடு சேர்த்து மஞ்சள் பூசினாலும் பூசலாம். அப்படிலாம் அந்த விதைகளுக்கு அதை அந்த பஞ்சோடு சேர்த்து மஞ்சள் பூசுவது தான் சிறந்தது. பூசிட்டு பூஜை அறையில் நாம் வச்சோம் அப்படின்னா லக்ஷ்மிகரம் வந்து நமக்கு மேலோங்கும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதற்காகத்தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.